அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அனன்யா பாப்பா. நான் ஒரு சிறப்பு குழந்தை, ஆனால் சிறப்பான கதையும் சொல்ல வந்திருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாள் எங்கள் அம்மா என்னை ஜன்னல் ஓரம் நிற்க வச்சாங்க. அந்த ஜன்னல் ஓரத்தில் நான் எட்டி பார்க்குறப்ப அருகாமையில் இருந்த ஒரு தென்னை மரத்தில் ஒரு காக்கா அழகாக கூடு கட்டிட்டு இருந்தது. அப்போ எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? பப்பு, அதோ பாரு, காக்கா கூடு கட்டிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அந்த காக்காவை ரொம்ப உத்து கவனிச்சிட்டு இருந்தேன். அந்த காக்கா அங்கேயும் இங்கேயும் பறந்து போய் சின்ன சின்னதாக வெறுவு எடுத்துகிட்டு வந்து அழகான ஒரு கூண்டு கட்டுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த காக்காவுக்கு என்ன மாதிரியே அழகான ஒரு 2 காக்கா குட்டி பிறந்துச்சு. அந்த பெரிய காக்கா டெய்லி அங்கேயும் இங்கேயும் பறந்து திரிஞ்சு அந்த காக்கா குஞ்சுகளுக்கு சாப்பாடு ஊட்டுச்சு. இதை எல்லாத்தையும் எங்கள் அம்மா ரொம்ப அழகாக உணர்வோடு எனக்கு ஒவ்வொரு நாளும் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு என்ன தெரியுமா மனசில் வந்துச்சு? எங்கள் அம்மா தான் எனக்கு மனசில் வந்தாங்க. டெய்லி எனக்கு உணர்வோட எங்கள் அம்மா சாப்பாடு ஊட்டுற அந்த பரிசத்தை நான் உணர்ந்தேன். ஆமாம், இந்த உணர்வு மிக்க காக்கா கிட்டேருந்து உணர்வு மிக்க ஒரு உணர்வை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க எங்கள் அம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ரொம்ப அழகாக உணர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, அனன்யா பாப்பா கதை சொல்லி முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.